மக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை அதிகப்படுத்துவதற்கு அரசாங்கம் செயற்படுகிறது, ஜனாதிபதி தெரிவிப்பு. அரைகுறையாக நிர்மாண பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள அனைத்து பாடசாலைகளும் முழுமைப்படுத்தப்படும், பிரதமர் உறுதி. இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய பிரதமர் மோடி, வெளியான தகவல். cleansrilanka திட்டம் பேருந்து முச்சக்கர வண்டிகள் மீதான கட்டுப்பாடுகள் தொடரும் உரிமையாளர்கள். ஆசிரியர் சேவைக்கு பட்டதாரிகள் ஆட்சேர்ப்பு, நேர்முக பரீட்சைக்கு அழைப்பு. காத்தான்குடியில் தொன்னூற்றி ஏழு பேர் அதிரடியாக கைது. இன்று அதிகாலை கோர விபத்தில் இருவர் பலி, குழந்தை படுகாயம். நாடு சுமூகமான நிலைக்கு திரும்பி படிப்படியாக ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்வதாக ஜனாதிபதி anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி, நிறுத்தி வைத்தல் வரி, வட் வரி சேகரிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பிலான பிரச்சினைகள் குறித்து இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வாகனம் இறக்குமதி செய்யப்படும் போது எதிர்நோக்க வேண்டியுள்ள சவால்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டிற்குள் காணப்படும் நிதி நெருக்கடி மற்றும் பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி anurakumara Dissanayake இதன்போது வலியுறுத்தியுள்ளார். வருமான வரிக்கு உட்படாத ஓய்வூதியதாரர்களிடம் அறவிடப்படும் நிறுத்தி வைத்தல் வரியை அவர்களுக்கு மீள பெற்றுக் கொடுப்பதற்கான எளிமையான முறையொன்று உருவாக்கப்பட வேண்டும். அதே நேரம் செயற்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த பெறுமதி சேர் வரி சேகரிப்பு செயற்பாடுகளை டிஜிட்டல் மயமாக்க வேண்டியது அவசியமாகும். அத்துடன் வரி இணக்கம் மற்றும் வரி வருமானம் ஈட்டுதல் செயற்பாடுகளை மேம்படுத்தும் நோக்குடன் விரிவான டிஜிட்டல் முறைமையை விரைவில் அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாடு சுமூகமான நிலைக்கு திரும்பி படிப்படியாக ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்கிறது. தற்போதைய சவால்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை அதிகப்படுத்துவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரைகுறையாக நிர்மாண பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள அனைத்து பாடசாலைகளும் முழுமைப்படுத்தப்படும் என கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நல்லாட்சி அரசாங்கத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்ட அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை கருத்திட்டத்தின் கீழ் அரைகுறையாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள பாடசாலை கட்டிடங்கள் அனைத்தையும் நிறைவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். அரசாங்கத்தின் திட்டத்தின்படி மூன்று கிலோமீட்டர் எல்லைக்குள் அனைத்து மாணவர்களும் சென்று கல்வி கற்கக்கூடிய ஆரம்ப பாடசாலைகளை உருவாக்குவது எமது நோக்கம். அதுபோன்ற பல பாடசாலைகளை இணைத்து முழுமையான அனைத்து வசதிகளையும் கொண்ட பாடசாலைகளை உருவாக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாம் அவற்றை ஆரம்பத்திலிருந்தே மேற்கொள்வதற்கு எதிர்பார்க்கவில்லை. அவ்வாறான அனைத்து பாடசாலைகளும் மீளாய்வு செய்யப்பட்டு எண்பது வீதமான அல்லது தொன்னூறு வீதமாக நிர்மாண பணிகள் நிறைவடைந்துள்ள பாடசாலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு அந்த கட்டடங்களுக்கான நிர்மாண பணிகளை நிறைவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அருகில் உள்ள பாடசாலையை சிறந்த பாடசாலை கருத்திட்டத்தின் மூலம் நிர்மாணிக்கப்பட்ட பல பாடசாலைகளின் நிர்மாண பணிகள் ஐம்பது வீதமாகவும் எழுபத்தைந்து வீதமாகவும் இடையில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன. மேற்படி திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகள் தொடர்பான மீளாய்வு நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த வருடத்துக்குள் இலங்கைக்கு விஜயம் செய்வார் என கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்திய பிரதமரின் வருகைக்கான திகதிகள் இன்னும் இரு தரப்பினராலும் முடிவு செய்யப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா மேலும் கூறுகையில், இந்த பயணத்துக்கான சரியான நேரத்தை நாங்கள் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க கடந்த டிசம்பர் நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் cleansrilanka எனும் வேலை திட்டத்திற்கமைய பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் குறித்து சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன்படி பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளில் மேலதிகமாக பொருத்தப்படும் அலங்கார பொருட்களை அகற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் அவற்றை அகற்றாவிடின் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை இந்த கட்டுப்பாடு தொடர்பில் சாரதிகள் தரப்பிலிருந்து பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் தேதிகளில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடானது மருத்துவ பீடத்தின் ஹூவர் கலையரங்கில் காலை ஒன்பது மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது. செயற்படல் நிலை மாற்றம் நிலை திருப்பு என்னும் துணைப்பொருளில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டில் இலங்கை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளடங்கலாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டு மாநாட்டின் துணைப்பொருளை சார்ந்ததான பல்வேறு விடய பரப்புகள் பற்றி உரையாட உள்ளனர். மாநாட்டின் ஓரங்கமாக மாற்று பிணக்கு தீர்வு முறைகள் பற்றிய குறிப்பாக மத்தியஸ்தம் தொடர்பான சிறப்பு அமர்வு ஒன்றும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வானது இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிற்பகல் நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் இந்தியாவினைச் சேர்ந்த நிபுணர்கள் பலர் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். ஆர்வமுள்ளவர்கள் பங்கு பற்றி பயன்பெற்றுக் கொள்ளுமாறு மாநாட்டு ஒழுங்கமைப்பு குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். கிழக்கு மாகாண பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்முக பரீட்சையை நடத்துவதற்கு கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுகுறித்து விண்ணப்பதாரிகளுக்கு கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் ஜே லியாகத் அலியினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் Tamil மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக இலங்கை ஆசிரியர் சேவை மூன்று ஒன்று ஆ தரத்துக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டி பரீட்சை மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று நடத்தப்பட்டது. கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் நடாத்தப்பட்ட இந்த பரீட்சைக்கு தோற்றிய ஆயிரத்து நூற்றி ஐந்து பரீட்சார்த்திகள் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆயிரத்து நூற்றி ஐந்து பரீட்சார்த்திகளின் பேர் பட்டியலையும் பொதுச்சேவை ஆணைக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. நேர்முக பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி மற்றும் பதினெட்டாம் தேதி ஆகிய தினங்களில் நடைபெறவுள்ளது எனவும் நேர்முக பரீட்சைக்கு தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் பிரயோக பரீட்சையிலும் தோற்ற வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட தேதிகளில் நேர்முக பரீட்சை சபை ஒன்று தொடக்கம் ஐந்து வரையுமான பரீட்சார்த்திகளுக்கு திருகோணமலை கிண்ணியா வீதி வரோதய நகரில் அமைந்துள்ள கிழக்கு மாகாண பேரவை செயலகத்தில் நடைபெறவுள்ளது. நேர்முக பரீட்சை சபை ஆறு தொடக்கம் பத்து வரையுமான பரீட்சார்த்திகளுக்கு திருகோணமலை கிண்ணியா வீதி வரோதய நகரில் அமைந்துள்ள கிழக்கு மாகாண வீதி அபிவிருத்தி அமைச்சிலும் நடைபெறவுள்ளது. விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக பரீட்சைக்கான அழைப்பு கடிதங்கள் ஏற்கனவே தபாலில் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. கிழக்கு மாகாண அரசு சேவைக்கான ஸ்தாபன நடைமுறை ஒழுங்கு விதிக்கோவையின் அத்தியாயம் ஏழாம் அறுபத்தி மூன்றாம் பந்திக்கு அமைவாக இந்த நியமனம் தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்பட்ட பின்னர் எழுத்து பரீட்சையின் பெறுபேறுகள் அனைத்து விண்ணப்பதாரிகளுக்கும் தனிப்பட்ட முறையில் அறிவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பரீட்சார்த்திகள் இந்த நேர்முக பரீட்சைக்கு சமூகம் அளிப்பதனால் தங்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கப்படும் என கருதப்படலாகாது எனவும் கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளரினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட தொன்னூற்றி ஏழு பேர் காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுத்தி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகளின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ரத்நாயக்கவின் பணிப்புரையின் பேரில் காத்தான்குடி குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவினர் குறித்த தேடுதல் நடவடிக்கைகளை காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல பிரதேசங்களில் மேற்கொண்டிருந்தனர். காத்தான்குடி, புதிய காத்தான்குடி, நாவற்குடா, கல்லடி, புதுக்குடியிருப்பு, தாளங்குடா, ஆரியம்பதி உட்பட பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கேரள கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த பத்து நபர்களும் கசிப்பு விற்பனை மற்றும் தயாரிப்பில் ஈடுபட்ட அறுபது நபர்களும் வேகமாக வாகனம் ஓட்டியமை உட்பட வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட இருபத்தி ஏழு பேருமாக தொன்னூற்றி ஏழு பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ், கேரள கஞ்சா, கசிப்பு உள்ளிட்ட போதைப் பொருட்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. கைதான நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். வவுனியா மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றி பதிமூன்று பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் மழை காலங்களில் மழை நீரானது டெங்கு நுளம்பு பெருகும் வகையில் தேங்கி நிற்காமல் இருப்பதற்காக சுகாதார பரிசோதகர், போலீசார் மற்றும் ராணுவத்தினர் இணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரை நூற்றி பதிமூன்று பேர் வவுனியாவில் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் பாதிப்படைந்தனர். அதில் வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் குணமடைந்து தற்போது வீடுகளுக்கு சென்றுள்ளனர் எனவும் பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. சமூக வலைதளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறுஞ்செய்திகளுக்கு உங்களின் தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ஊடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் போலியான குறுஞ்செய்திகள் வெளியிடப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இது தொடர்பான குறுஞ்செய்திகளுக்கு தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். மாத்தளையில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். பள்ளிப்புல மடவல வீதியில் நாரங்கமுவ பிரதேசத்தில் முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. படுகாயம் அடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நிர்ணயிக்கப்பட்ட விசா காலம் முடிவடைந்தால் சட்டவிரோதமாக தென்கொரியாவில் தங்க வேண்டாம் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை விசா காலம் நிறைவடைந்த பின்னரும் தென்கொரியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள தொழிலாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்படும் என கூறியுள்ளார். இவ்வாறு சட்டவிரோதமாக தங்கியுள்ள நபர்களின் தகவல்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தொழிலுக்காக செல்பவர்களின் செயற்பாடுகளின் காரணமாக இந்த நாட்டிற்கு கிடைக்கும் வேலை ஒதுக்கீடு தீர்மானிக்கப்படும் என்பதனால் சட்டவிரோதமாக தென்கொரியாவில் தங்க வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள கணவனை அச்சுறுத்தும் வகையில் விளையாட்டாக செய்த நாடகத்தினால் இளம் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். முள்ளேரியா பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொள்வதாக நடித்த வேளையில் உண்மையாகவே உயிரிழந்துள்ளார். அங்குட கொடல்ல மாவட்டத்தில் வசித்து வந்த இருபத்தி எட்டு வயதுடைய அனுத்தரா சிறிமான என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். படுக்கையில் கதிரையை வைத்து அதன் மேல் ஏறி மேற்கூரையில் தொங்கிய கயிற்றை கழுத்தில் போட்டு போலியாக உயிரை மாய்க்க முயன்றுள்ளார். எதிர்பாராத விதமாக கதிரை கவிழ்ந்ததில் அவர் கழுத்து நெரிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கணவர் உதவியுடன் கட்டிய புது வீட்டின் புதுமனை புகுவிழா எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுவதாக இருந்த நிலையில் இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருங்கள்.